Aanmeega Thagavalgal நண்பர்களுக்கு வணக்கம். ஒருவருடைய சுய ஜாதகத்தை பொறுத்தே அவர் பிற்காலத்தில் செல்வந்தர் ஆகிறாரா இல்லையா என்பதை நிர்ணயிக்க முடிகிறது. ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது தங்க தாம்பூலத்தில் பிறக்கிறது. ஆனால் பெரும்பான்மையானோர் தங்களுடைய கர்மாவின்படி அனைத்தையும் அனுபவித்து படிப்படியாக முன்னேற்றத்தை அடைய வேண்டியிருக்கிறது. சிலருடைய ஜாதகத்தில் கோடீஸ்வர யோகம் இருப்பதை அறிந்து கொள்ள முடியும். ஆனால் இப்படி கோடீஸ்வர யோகம் இல்லாமலேயே எப்படி நாம் செல்வந்தர் ஆகலாம் என்பதைத்தான் இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். வேதங்களை உருவாக்கியவர் பிரம்மதேவர். இந்த பிரம்மதேவரை முறையாக வழிபடுபவர்களுக்கு கோடீஸ்வர யோகம், திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். அது மட்டுமின்றி நீண்ட ஆயுளும் குறைவற்ற ஆரோக்கியமும் கிடைக்கும் என்பது ஐதீகம். சரி, இந்த வழிபாட்டு முறை எப்படி என்று பார்க்கலாம். இதற்கு காலை 3 மணி முதல் 5 மணிக்குள்ளான பிரம்ம முகூர்த்த நேரத்தில், அதாவது சூரிய உதயத்திற்கு முன்பாக இருக்கும் நேரம், அப்பொழுது எழுந்து குளிக்கணும் அப்படின்னு கூட அவசியம் கிடையாது. நீங்கள் வாய் கொப்பளித்து முகம் கழுவி வாசல் பெருக்கி கோலமிட்டு பின்னர் பூஜை அறையில் அமர்ந்து பிரம்ம காயத்ரி மந்திரத்தை 108 முறை தொடர்ந்து உச்சரிக்க வேண்டும். அந்த மந்திரம் இதுதான். இதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குற, காப்பி பண்ணிக்கோங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரித்து முடிக்கும் வரை உங்களது கண்களை திறக்கக்கூடாது. முழு மனதுடன் பிரம்மனை நினைத்து இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்க வேண்டும். இப்படி செய்வதனால் நீங்கள் வேண்டிய வரம் வேண்டியபடி கிடைக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப்போகிறீர்கள் என்பதாக இருந்தாலும் அந்த ஜாதகத்தை மாற்றி உங்கள் வாழ்க்கை முறையையே மாற்றக்கூடிய சக்தி இந்த மந்திரத்திற்கு உண்டு. அனைவருக்குமே தெரியும், பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாம் எழுந்து விளக்கேற்றி இறைவனை வழிபடும் பொழுது அதற்கான பலன் நமக்கு கிடைக்கும் என்று. அதனிலும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அந்த பிரம்மனையே நாம் அவருக்குரிய மந்திரத்தை உச்சரித்து வேண்டும் பொழுது அதற்கான பலன் இரட்டிப்பாக கிடைக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நம்பிக்கையோடு முயற்சி செய்து பாருங்கள், நிச்சயம் அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது ஆன்மீக தகவல்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.